ஏன் இந்த டைமில் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்? வெள்ளத்துரையினுடைய பின்னணி, இந்த சஸ்பெண்டிற்கான பின்னணி என்ன சார்?
இந்த ரவுடிகளை கட்டுப்படுத்தி scrap business எந்த விதமான தொய்வும் இல்லாமல் பண்ணணும். இதுதான் இவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ரவுடிகளை கூட்டணி சேர்ந்து கொண்டு மைத்தனராக தொழிலாக இருக்கிறார். அது இரநூறு கோடி ரூபாய் அந்த ஸ்கிராப் தொழில் சம்பாரிச்சு. இது திமுக தலைமைக்கு தெரியுது. இவர் நம்ம தொழிலுக்கு பாதுகாப்பாக இருப்பாருன்னா இவர் இரநூறு கோடி ரூபாய்க்கு மடிச்சிட்டாரு. பேச்சுவார்த்தை நடக்குது, சரி நான் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்றேன், ஓய்வு பெறுகிற வரை இதை செட்டில் பண்ணல. இதன் பிறகுதான் இவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். padappai guna வந்து பல கோடி ரூபாய் வச்சிருக்காரு. இதுல ஸ்கிராப்ல யாரும் புதுசாக உள்ள உள்ள போயிடவே முடியாது.
ஆக்சுவலாக அந்த padappai குணாவை என்கவுண்டர் செய்வதற்காக தான் velladurai வந்தாருன்னு ஒரு பேச்சாக இருந்தது.
ஆனால் padappai guna யார்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டாருன்னா பொன் ராதாகிருஷ்ணன் போய் சரண்டர் ஆகிட்டார். encounter velladurai இப்போ அப்போ கையெறி குண்டு வெள்ள வெள்ளத்துரை வெள்ளத்துறைக்கு கொடுக்கப்பட்ட வேலையை பதட்டத்தில் எதிர்பக்கம் தூக்கி வீசுறார். ஸ்டூபிட் பிளட்டி யார் சொன்னது? விஜயகுமார் சொன்னது.
இப்போ அந்த வீரப்பன் பற்றி டாக்குமெண்ட்ரி வந்ததுலேயே velladurai வந்து ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவர்னு தான் சொல்கிறாங்க.
ஆ உண்மை அதுதான். பணமெல்லாம் சாக்கு கோணியில தாங்க கொண்டு போறானுங்க. ஐநூறுரூவா கட்டியதுல சாக்கு கோணியில குப்பையிடுற கோ கோணி மாதிரி காரில் போட்டு மேலே கையை காலை வச்சுட்டு போறானுங்க. ஒரு லட்சம் கோடினா ஐயாயிரம் கோடி ரூபா இந்த ரவுடிகள் மட்டத்தில் புழங்குது, ஸ்கிராப் வியாபாரத்தில் புழங்குது. அப்போ இவர்களுக்கு எதிர்த்தால் சுடுவார், பாதுகாத்தால் பங்குதாரர். யாரு? நம்ம வெள்ளத்துரை.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Encounter Specialist அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைப்பாங்க. அதில் பல்வேறு விமர்சனங்கள் வந்து இருக்கு அவர் மேலே. இப்போது நேற்றைய தினத்தில் அவர் வந்து தன்னுடைய பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இன்று அவருடைய பணி ஓய்வு நடைபெறுவதாக இருந்தது. ஏன் இந்த டைமில் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்? வெள்ளத்துரையினுடைய பின்னணி, இந்த சஸ்பெண்டிற்கான பின்னணி என்ன சார்?
இல்லை, velladurai Kanchipuram crime branch ஏடிஎஸ்பியாக கொண்டு வருவதற்கு காரணமே, நீங்கள் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் scrap business நடக்குது.
ஏடிஎஸ்பியாக இருக்கார்.
இந்த அதாவது பெரிய ப பன்னாட்டு கம்பெனிகள், பல கார் கம்பெனிகள், அதே போல் கனரக வாகனங்கள் தயாரிப்பு கம்பெனி, மோட்டார் உதிரி பாகங்கள் தயாரிப்பு கம்பெனி, செல்போன் உதிரி பாகங்கள் தயாரிப்பு கம்பெனி, இப்படி எல்லா பன்னாட்டு நிறுவனங்களும் இருக்கிற ஏரியா காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம். சென்னைக்கு அருகாமையில் துறைமுகம் இருக்குது. இந்த வசதிகளுக்காகத்தான் எல்லா கொரிய நிறுவனங்களும், ஜப்பான் நிறுவனங்களும், ஜெர்மன் நிறுவனங்களும் இது முழு முழுக்க முழுக்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் வர்த்தகம் வரு வருஷத்துக்கு நடக்குது. இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் வர்த்தகம் என்பது முழுக்க முழுக்க மோட்டார் வணிகம், இரும்பு வணிகம், துத்தநாகம், தாமிரம், இப்படி எல்லா மெட்டீரியல்ஸ். இதில் கழிவு பத்து சதவீதம் போயிடும். எந்த பொருளை உற்பத்தி செய்வதற்கும் பத்து சதவீதம் கழிவு வந்துடும். அப்போ இதுதான் ஸ்கிராப். இந்த ஸ்கிராப் வியாபாரம் என்பது ஒரு குறைந்தபட்சம் ஐயாயிரம் கோடி, அதிகபட்சம் பத்தாயிரம் கோடி. இதில் இதில் இந்த இந்த ஸ்கிராப் வியாபாரத்திற்காகவே நீங்கள் திமுக அண்ணா திமுகனுடைய முதலமைச்சர் குடும்பமே ஈடுபடுகிறது. எப்படின்னா, அதிமுக ஆட்சி வந்தால் நீங்கள் ஜெயலலிதா உயிரோடு இருந்தவரை தீபக்கு தான் அந்த scrap business பண்ணுவார். தீபக்குக்கு பின்னணியில் ஸ்கிராப் ஆனந்தன், இவர் தான் ஒட்டுமொத்தமான ஸ்கிராப்பும் எடுப்பார். இதற்காக அவர்கள் சேல்ஸ் டேக்ஸ் மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் அந்த நிறுவனங்களுக்கு போகவே மாட்டான். திமுக வந்து மூன்று வருடம் ஆகி ஆகிவிட்டது. இதில் இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ்க்குள்ளே செல்வ பெருந்தகை இருக்கார், திமுக தாமோ அன்பரசன் இருக்கார், அண்ணாமலையுடைய ஆட்கள் இருக்காங்க. இவர் இவர்களுக்குள்ள ஒரு மோதல். இதை தாண்டி எல்லா சட்டவிரோத ரவுடிகளும் இதற்காக கொலை செய்யப்படுகிறார்கள். நிறைய கொலை, நிறைய என்கவுண்டர். எங்கே நடக்குது? காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குள்ள, திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ள தான். காவல்துறை கொலை தான் செய்யுது. இப்போ வெள்ளத்துரை வந்து மூன்று என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. எதுக்காக? பொதுமக்களை அச்சுறுத்தியதற்காக அல்ல. எதுக்காக பண்ணியிருக்காரு? நீங்கள் தாமோ அன்பரசன் அந்த தொழில் இருக்கார், அவர் ஒரு அமைச்சர், அவருடைய ஆதரவாளர்கள் சில கம்பெனிகள் எடுக்கிறாங்க. ஏன்னா அமைச்சருடைய தயவு இல்லாமல் எந்த கம்பெனியும் நடத்த முடியாது. அப்போது ஒரு ரவுடியை ஃபோன் பண்ணி அமைச்சரை மிரட்டுறாரு. ஏப்பா நீ உள்ளே இருக்கணுமா இல்லை வெளியே இருக்கணுமா? ஏன் எங்கள் ஆட்களோட எங்கள் திமுக கட்சிக்காரனோட நீ முரண்படுற? நீ விட்டுட்டு போயிரு, ஆ நீ உள்ளே இருக்கணுமா வெளியே முடிவு பண்ணிக்க. அப்போ இந்த ரவுடி திருப்பி சொல்கிறான், நீ இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னு நான் முடிவு பண்ணணும், நீயே இருக்கணுமா இருக்கக்கூடாது நான் முடிவு பண்ணணும், என்கிட்ட நான் இருக்கக்கூடாது நீ முடிவு பண்ணுறியா, சரி பார்த்துக்கலாம். இதுதான் அந்த ரவுடி சொன்னது. அப்போ ரவுடிகளுடைய ராஜ்யம் என்பது காவல்துறையால் வளர்த்தி விடப்படுகிறது. இப்போ இந்த ரவுடிகளை என்கவுண்டர் செய்து ஸ்கிராப் பிசினஸை திமுக கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக கொண்டு வரப்பட்டவர் தான் வெள்ளத்துரை. இந்த ரவுடிகளை கட்டுப்படுத்தி scrap business திமுக கூட்டணிகள் எந்த விதமான தொய்வு இல்லாமல் பண்ணணும். இதுதான் இவ இவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ரவுடிகளை கூட்டணி சேர்ந்து கொண்டு என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, மைத்துனராக தொழிலாக இருக்கிறார். அது இரநூறு கோடி ரூபாய் அந்த ஸ்கிராப் தொழில் சம்பாரிச்சிருக்கு. இது திமுக தலைமைக்கு தெரியுது. இவர் நம்ம தொழிலுக்கு பாதுகாப்பாக இருப்பார்னா இவர் இரநூறு கோடி ரூபாய்க்கு மடிச்சிட்டாரு. பேச்சுவார்த்தை நடக்குது. சரி, நான் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்றேன், பாதி பணத்தை கொடுக்குறேன், காவாசி நாற்பது பர்சன்ட், இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. ஓய்வு பெறுகிற வரை இது செட்டில் பண்ணல. ஓய்வு பெறுகிற வரை இவர் மைத்தனர் இருந்தால் அந்த scrap business இருக்கா? அப்போ இது அரசுக்கு தெரியாமல் இருக்குமா? அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்குமா? அதிகார மையம் தெரியாமல் இருக்குமா? எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இன்னொரு வருமானம் வருது. இரநூறு கோடி ரூபானா நாற்பது பர்சன்ட்னா எண்பது கோடி ரூபா வருது. வரலை, கடைசி வரைக்கும் வரல. அதிகார மையத்தோடு தொடர்பு வைத்து கொண்டு, ஐயா நானும் ஏதோ பண்ணி பொழைச்சிக்கிறேன் ஐயா, நம்பிக்கையை விதைத்த வெள்ளத்துரை ஒரு காலகட்டத்தில் யாருக்குமே கொடுக்காம மைத்தனரை பெரிய தொழிலதிபராக மாற்றிட்டார், மனைவியினுடைய சகோதரன். இது இது அதிகாரிகளுக்கு பூரா தெரியும். இதன் பிறகுதான் இவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். padappai guna, padappai guna வந்து பல கோடி ரூபாய் வச்சுருக்காரு. இதில் ஸ்கிராப்பில் யாரும் புதுசாக உள்ளே உள்ளே போயிடவே முடியாது.
ஆக்சுவலாக அந்த padappai குணாவை என்கவுண்டர் செய்வதற்காக தான் velladurai வந்தாருன்னே ஒரு பேச்சாக இருந்தது சார்.
ஆனால் padappai guna யார்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டார்னா பொன் ராதாகிருஷ்ணன்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டார். ஏன்னா இதில் அண்ணாமலை தலை அண்ணாமலை ஆபத்து மாந்தவனா காப்பாற்ற போனால் அண்ணாமலை அவ்வளவு அவுத்துருவார். அண்ணாமலையும் சொல்லி இந்த ஸ்கிராப்பில் வந்துட்டார். பிஜேபி வந்துருச்சு, காங்கிரஸ் செல்வ பெருந்தகையும் வந்துட்டார், அதிமுகவும் இருக்குது, திமுகவும் இருக்குது, ஆல் பார்ட்டிஸ் இருக்குது. ஆல் பார்ட்டியும் இந்த ரவுடிகளுடைய துணையோடு தான் scrap business பண்ணுது.
ஆரம்பத்திலிருந்தே ஒரு என்கவுண்டர் தான் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி சார் அவர் இப்போ இந்த அளவுக்கு பெரிய ஆளாக வராரு?
இவர் விஜயகுமாருடைய சிஷியன், எஸ்டிஎஃப்ல ஒரு எஸ்ஐயாக வேலைக்கு சேர்றார். அதாவது எஸ்டிஎஃப்ல என்ன என்ன வீரப்பனுடைய எஸ்டிஎஃப்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் துடிப்பாக இருக்காங்க, யார் இந்த காட்டுக்கு எஸ்டிஎஃப்க்கு சேர்றீங்கன்னா வீரமான இளைஞர்கள் அந்த லிஸ்ட்டை கொடுப்பாங்க. அதில் இந்த வீரமான வீரம் இல்லாத நபர் கொடுக்குறாரு. இவர் இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீரப்பன் encounter வீரப்பன் encounter என்ன என்ன நடந்ததுன்னா, வீரப்பன் முத்துலட்சுமியுடைய சித்தப்பாவால் மோரில் மயக்க மருந்து கொடுத்து ஏமாற்றப்பட்டு உயிருடன் பிடிக்கப்பட்டார். வீரப்பனை பிடிச்சி விஜயகுமார் என்ன பண்ணுறாரு, அத்தனை ரகசியங்களையும் வாங்கிட்டு அவருடைய எலும்பு பூரா உடைக்கப்படுகிறது. சேத்துக்குழி கோய்ந்த வீரப்பனுடைய எலும்புகள் முழுக்க உடைக்கப்படுகிறது. உடைக்கப்பட்டு கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டு அவர் தப்பி போ தப்பி போகிற பொழுது கண் புரை அறுவை சிகிச்சைக்காக தப்பி போகிற பொழுது அவரை பிடித்ததாக ஒரு நாடகம், அதான் வேனில் நடந்தது. அப்போ இந்த என்கவுண்டர் நிகழ்ச்சிக்கு அந்த அந்த வேன் தப்பி போ போகிற பொழுது ஓட்டுகிறவர் போலீஸு, தடுக்கிறவர் போலீஸு, சூடு சூடுகிறவர் எல்லாம் போலீஸ் செட்டப். அப்போ என் என்கவுண்டர் வெள்ளத்துரை இப்போ அப்போ கையெறி குண்டு வெள்ள வெள்ளத்துரை, கிரனைட் எரி எரிகிற வெள்ளத்துரை விஜயகுமாருடைய அணியில் இருக்கார். வண்டியை அதாவது எல்லாம் செட்டப், வண்டி மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக க கையெறி குண்டை வீசி வீசியதாக பதிவு செய்யணும். அப்படி வெள்ளத்துறைக்கு கொடுக்கப்பட்ட வேலையை பதட்டத்தில் மறுநாள் பூரா போலீஸ் செட்டப் தான், பதட்டத்தில் எதிர்பக்கம் தூக்கி வீசுகிறார். அப்போ அந்த எஸ்டிபிலிருந்து ஆட்கள் சொன்ன தகவல் ஸ்டூபிட் பிளட்டி, யார் சொன்னது? விஜயகுமார் சொன்னது.
ம்.
போலீஸ் செட்டப்பு வருகிற வேனையே ஒழுங்காக வீச முடியல. அப்போ இவர் இவர் எப்படி என்ன என்கவுண்டர் பண்ணுவார்?
இப்போ அந்த வீரப்பன் பற்றி டாக்குமெண்ட்ரி வந்ததுலேயே வெள்ளத்துரை வந்து ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவர்னு தான் சொல்கிறாங்க சார்.
ஆ, உண்மை அதுதான். இப்போ என்கவுண்டர் வெள்ளத்துறைனா ஒரு ஒருவனை போ ஐம்பது போலீஸ் போய் பிடிச்சி கையா காலை கட்டி லாக்கப்பில் மூணு நாளாக போட்டால் அவங்க பாதி செத்து போயிடுவான். சோறு தண்ணி இல்லாமல் இவங்க என் என்கவுண்டர் பண்ணுற ஒருத்தன் எப்படி என்கவுண்டர் பண்ணுவாங்கன்னா ஐம்பது பேர் போய் ஒருத்தனை பிடிக்கிறது, பிடிச்சி லாக்கப்பில் கையை காலை கட்டி ஒன்றுக்கு ரெண்டுக்கு எல்லாம் அங்கேயே போய் அப்படியே அவன் அவன் என்கவுண்டர் பண்ண முடிவு பண்ணியாச்சு. அவன் இயற்கையாகவே பயந்து மூணு நாளில் பாதி உசுறு போயிடும், மீதி உசுரை துப்பாக்கியை வச்சு சுட்டு கொள்வது.
ஆனால் இப்படிப்பட்டவர்கிட்ட தான் வந்து எந்த என்கவுண்டர் பண்ணதா இருந்தாலும் இவர்கிட்ட தான் அந்த அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க.
கையை காலை கட்டி சுடுறதுக்கு யார் கொடுத்தா தான் என்ன? இவருக்கு அந்த பேர் வந்துருச்சு. இவர் எஸ்ஐயா வேலைக்கு சேர்றாரு. எஸ்ஐயா வேலைக்கு சேர்ந்து வீரப்பன் மேட்டரில் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி டபுள் ப்ரொமோஷன் கொடுக்கப்படுது விஜயகுமாரால். அப்போ இவர் அந்த கையெறி உண்டை வீசுறாரு. அது நீங்கள் தவறுதலாக எதிர்பக்கம் வீசிடுறாரு. இந்த இந்த பெயர் தான் இவர் என்கவுண்டரு வெள்ளைத்துறையாக மாற்றும். இதுதான் நடந்தது. இதுக்கு நடுவில் மேவலூர் குப்பம் அங்கேருந்து ஒரு ஒரு ஆள் ஸ்கிராப் எடுக்கிறான். அவர் அவரை என்கவுண்டரு பண்ணுறதுக்கான முயற்சி. அவ அவங்ககிட்ட டீலிங் தான். யார்? வெள்ளத்துறை. இப்போ எனக்கு ஒரு ஒரு நண்பர் சொன்னார், அந்த காஞ்சிபுரம் ரிப்போர்ட்ரு, கிரைம் ரிப்போர்ட்ரு, பணமெல்லாம் சாக்கு கோணியில் தாங்க கொண்டு போகிறானுங்க. எதில் ஐநூறுரூவா கட்டு, எதில் சாக்கு கோணியில் குப்பையிடுற கோ கோணி மாதிரி காரில் போட்டு மேலே கையை காலை வச்சுட்டு போகிறானுங்க. என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஸ்கிராப்பில் எத்தனை, அதாவது ஒரு லட்சம் கோடினா ஐயாயிரம் கோடி ரூபா இந்த ரவுடிகள் மட்டத்தில் புழங்குது, ஸ்கிராப் வியாபாரத்தில் புழங்குது. அப்போது இவர்களுக்கு பாதுகா பா எதிர்த்தால் சுடுவார், பாதுகாத்தால் பங்குதாரர். யார்? நம்ம வெள்ளத்துரை. அப்போ வெள்ளத்துரை ஆட்சி அதிகாரத்திற்கு பங்கு கொடுக்காமல் ஏமாற்றியதனுடைய விளைவு தான் கடைசி நேரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு சிவகங்கையில் லாக்அப் டெத்துக்கான சஸ்பெண்ட் சொல்கிறாங்க.
அதை தான் சார் கேட்க வந்தேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு லாக்அப் டெத்துனா பத்து பதினோரு வருஷமாக என்ன பண்ணாங்க? அவரை அனுமதிச்சிருந்தாங்க. ஏன்? ஸ்கிராப் பிஸ்னஸில் கோடிகள் கொட்டுது, சாக்கு மூட்டையில் கொட்டுது, கோணிப்பையில் கொட்டுது. பாதி ப பணத்தை அவர் எடுத்துகிட்டு போயிட்டார், மீதி பணத்தை கொடுப்பாருன்னு பார்த்தா அதையும் கொடுக்கல. அதனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு வழக்கு உள்துறை செயலாளர் அமுதா மூலம் அவரை சஸ்பெண்ட் செய்யப்படுகிறது. ஒழுங்காக கொடுத்துருந்தாருன்னா ரிட்டையர் ஆகியிருப்பார், பென்ஷன் வாங்கியிருப்பார். அந்த வழக்கு அதுவும் செத்து போயிருக்கும். அந்த வழக்கை இவரே என்கவுண்டர் பண்ணியிருப்பார். ஆளை என்கவுண்டரு, கேஸையும் என்கவுண்டர். அப்போது வெள்ளத்துறையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவர் ஒரு ஸ்கிராப் தொழிலதிபராக மாறிட்டார். இவருடைய சகலதான் சௌபா, பிரபல எழுத்தாளர். சீவலப்பேரி பாண்டியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சௌபா. இவருடைய மனைவியும் சௌபாவுடைய மனைவியும் சகோதரிகள். சௌபா தன்னுடைய மகனையே கொண்டு புதைச்சிட்டார். கொடைக்கானல் பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு ஐம்ப ஐம்பது ஏக்கரா தோப்பு. இந்த தோப்பு இப்போ வெள்ளாதுரை தான் இருக்குது. இந்த தோப்பும் அவரும் செத்து போயிட்டார், பையனும் செத்து போயிட்டான்.
இப்போ அது வழக்காக இருக்கா சார்? அது
வழக்கே அவரை ஜெயிலையும் செத்து போயிட்டார். யார்? சௌபா. ச தக தன்னுடைய மகனை கொன்றதுக்கு.
தன் மகனை கொன்றதுக்காக.
மகனை சரியாக வளர்க்கல, அவன் போதை ஆசாமியாக மாறிட்டான். அப்பனை கொண்டுட்டு அந்த தோட்டத்தில் இருக்கிற பணத்தை எடுக்கிற முயற்சி பண்ணுறான். இவர் அடிக்கிறாரு, அவர் அடிக்கிறாரு, அப்பனும் மகன் அடிக்கிறாங்க. அடித்ததில் மகன் செத்து போயிட்டான். காவலாளியோடு கொண்டு போய் புதைச்சிட்றாரு. ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க, மனைவியும் இவரும். மனைவி முக்குலத்தோர், இவர் தேவேந்திர குல வேளாளர். யார்? சௌபா. இதனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. அம்மாட்ட ஒரு ஒரு மாதம் இருப்பான் பையன், அப்பாட்ட ஒரு மாதம் இருப்பாங்க. கல்லூரி மாணவன் அவன், ஒரு ட்ரக்ஸ் பார்ட்டி, பணம் கொடு. ஏன்னா அப்பா ஒரு ஐம்பது ஏக்கரை தோட்டம் வச்சுருக்கான். இந்த தகராறில் பையனை அடித்து கொண்டு போச்சிட்டார் காவலாளி உதவியோடு. மனைவி என் ப என் மகன் போனால் காணாம், அங்கே தான் அப்பங்கிட்ட தான் போகிறேன்னா அப்பனை பிடிச்சி விசாரிக்கும் போது கொண்டு போச்சிட்டாங்கிறான். சிறையிலேருந்து சிறையிலே செத்து போயிட்டார். இப்போ அந்த ஐம்பது ஏக்கரா தோப்பு யார்கிட்ட இருக்குது? வெள்ளத்துறைட்டு தான் இருக்குது. இவரை பொறுத்த வரைக்கும் ஸ்கிராப் பிஸ்னஸில் தன்னுடைய மைத்துனரை களமிறக்கி அத்தனை ரவுடிகளோடையும் கூட்டு சேர்ந்து திமுகவினுடைய ஆதரவோடு ரவுடிகளை கட்டுப்படுத்த போனவர் ரவுடிகளுடைய கூட்டு சேர்ந்து ஸ்கிராப்பு. நீங்கள் அது ஏன்னா திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் தன்னுடைய தன்னுடைய நிர்வாகத்தில் தொழிற்சங்க பிரச்சனை வந்துடக்கூடாது, தொழிலாளிகள் எதிராக போராடிடக்கூடாது. இதற்காக அவர்களே ரவுடிகளையும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் இந்த ஸ்கிராப்பை கொடுத்து சரி பண்ணி வச்சுருக்கான். கொரியா கம்பெனி, ஜப்பான் கம்பெனி. தமிழர்களை சுரண்டி வாழ்வதற்கு நீங்கள் நோக்கியான்னு ஒரு கம்பெனி, அந்த நோக்கியான்னு ஒரு கம்பெனிக்கு அரசு நிலம் ஆயிரம் ஏக்கராக கொடுக்கப்பட்டது. எவ்வளோக்குன்னா சொற்ப தொகைக்கு கொடுக்கப்பட்டது லீஸுக்கு. எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஏதோ ஒரு சில பல ஆயிரங்கள் தான் இருக்கும். இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கழித்த பிறகு அந்த நோக்கியா கம்பெனி மூடப்பட்டது. மூட மூடப்பட்ட பிறகு அந்த நிலங்கள் பல ஆயிரம் கோடிக்கு வந்துருச்சு. எவ்வளோ ஏக்கரா? ஆயிரம் ஏக்கரா. அந்த நிலங்களை ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு நோக்கியா கம்பெனிக்காரங்க தப்பிச்சு போயிட்டான். யாரும் ஆ ஆ கொடுக்கல.
அரசுக்கிட்ட தானே சார் திருப்ப கொடுத்துருக்கு.
நீங்கள் அரசிட்ட நூ தொண்ணூற்றொம்பது வருஷம் லீஸுக்கு அக்ரிமெண்ட் போட்டான்ல நோக்கியாக்காரன், அவன் யா யார்கிட்ட கொடுத்துட்டான்? ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி கொடுத்துட்டான். பல ஆயிரம் கோடி யாருடைய நிலம்? அப்போ அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அரசு மூணு பேர் சேர்ந்து கூட்டுக்கொள்ள அவன் கட்ட வேண்டிய டேக்ஸை பல ஆயிரம் கோடி ரூபா இருக்குது. அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி, அதை செலுத்தாமல் அவன் தப்பிச்சு போயிட்டான். அப்போ இதில் பலாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் வர்த்தகம் புழங்குது. இதுக்காகத்தான் இதை ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியினுடைய கூட்டணிக்கு வர மறுக்கிற ரவுடிகளை ஈவரக்கல்லாமல் சுட்டுக் கொள்வது தான் என்கவுண்டருங்க. மக்களை தொந்தரவு பண்ணால் அதை கண்டுக்க கண்டு கண்டுக்கிறது இல்லை. இதுக்குள்ளே நிறைய ரகசியம் இருக்குது. பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடந்திருக்கு, பல ஆயிரம் கோடி ரூபாய் மறைக்கப்படுகிறது, அரசு நிலம் பன்னாட்டு கம்பெனிக்கு கொடுக்கப்படுகிறது, அதை ரியல் எஸ்டேட்டாக மாற்றப்படுகிறது. இப்படி நிறைய அதுக்குள்ள விஷயம் இருக்குது.